அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் சூது, kural எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதற்கு உண்டாம் கொள் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. ஒரு ரூபாயை ஒரு முறை சம்பாதித்து ஈட்டி பலமுறை பல நூறு ரூபாய்களை இழக்கும் சூதாடுபவர்களுக்கு சூதாடிகளுக்கு நல்லவற்றை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு நல்வழியில் வாழக்கூடிய பாதை வாழ்க்கையில் இருக்கிறதா சொல், உண்டா என்று ஐயன் வந்து நம்மளை கேள்வி கேட்கிறார். Is there a good life for the gamblers who lose hundred and earn one by gambling? இதுவும் அப்படிதாங்க. சூதாட்டத்தில் ஒரு ரூபாய் வருமானம் வரும், பத்து ரூபாய் வருமானம் வரும், நூறு ரூபாய் வருமானம் வரும். அதை வச்சு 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 நம்ம ஆடும் பொழுது அது பன்மடங்காக நமக்கு நட்டத்தை ஏற்படுத்தும், நாம் இழந்து விடுவோம். பல நேரங்களில் இந்த சூதாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்களிடமிருக்கும் பொருள்களை மட்டுமல்லாமல், தான் சம்பாதித்த பொருள்களை மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களையும் கொண்டு சென்று வைத்தாடுவார்கள். கடன் வாங்கியும் ஆடுவார்கள், சொத்துக்களை வித்தும் ஆடுவார்கள். எப்படி பஞ்சபாண்டவர்கள் ஆடினாங்களோ எல்லாத்தையும் வச்சு அந்த சூதாடுனாங்க. தர்மனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல வீனம் என்பது அந்த சூதாடுதல். அதை நன்றாக சகுனி பயன்படுத்தி கொண்டுதான் அவர்களை அலைக்கழித்தான். இறுதியில் தர்மம் வென்றது. ஆனால் தர்மத்துக்கு ஏகப்பட்ட சோதனைகள் அதர்மத்தால் வந்தது. அதற்கு ஒரே முக்கிய காரணம் சூதாட்டம் தான். அன்னைக்கு மட்டும் தர்மன் நான் சூதாட முடியாது என்று சகுனியிடம் மறுத்திருந்தால், என்ன வேணா பேசிட்டு போடா, I don't care, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் உங்கூட உட்காந்து சூதாட மாட்டேன், ஏன்னா அது ஒரு இழிவானது என்று திருவள்ளுவன் வாக்கையை அன்றைய தர்மன் கடைப்பிடித்திருந்தால் அங்கே தர்மம் எப்பொழுதே தலை தோங்கி இருக்கும். அதனால நிச்சயமாக நீ தொடர்ந்து இழந்து கொண்டே இருப்பாய். ஒன்றை எய்தி பலவற்றை இழப்பாய், ஒரு முறை சம்பாதித்து பலமுறையும் இழப்பாய். இப்படி நீ சூதாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது உனக்கு நல்ல வகையில் உன்னுடைய வாழ்க்கை அமைவதற்கு வழி உண்டா என்று நம்மை சிந்திக்க வைக்கிறார் வள்ளுவர். ஏன் வழி இருக்காது? நம்மளுடைய அது ஒரு அப்சஷன் என்ற ஆங்கிலத்தில் ஒரு நாங்கள் மருத்துவர்லாம் சொல்லுவோம், கடும் நம்பிக்கை.
முதல்ல போய் சூதாட்டத்தில் பணம் வரலான்னு இறங்குவாங்க. அது சீட்டாட்டமாக இருக்கலாம், ஆன்லைன் ரம்மியாக இருக்கலாம், அல்லது இந்த பல்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய கிளப்பாக இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வெளிநாடுகள்லாம் அது பெரிய பெரிய விஷயமா நடக்குது. அந்த மாதிரி நடக்கலாம். அப்படி போய் ஒருத்தர் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் வருமானம் வர்ற மாதிரி ஒரு ஆசை காட்டும். அதுக்கப்புறம் அந்த வருமானம் போய் இருக்கிறது எல்லாம் போய் கடைசியில் நடுத்தெருவுக்கு வந்து தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு, குடும்பத்துடன் தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு சில பேரினுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அதனால் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இருக்கிற பணத்தை பூரா நீ இந்த மாதிரி செலவு பண்ணி விட்டுட்டேன்னா அந்த பணத்தை திருப்பி பிடிக்கவே முடியாது. அப்போ என்ன ஆகும்? நீ வந்து ஒரு நல்ல புகழுடன் மரியாதையுடன் ஒரு வாழ்க்கையை நீ வாழவே முடியாது என்பதுதான் இந்த குறள் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். ஒன்று எய்தி நூறு இழக்கும் சூதற்கு உண்டா கொல் நன்று எய்தி வாழ்வதோர் ஆறு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலயம், வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நால்ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.